அக்கா எதுக்கு சோகமா இருக்கா? இல்லை சுஜா, இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்டா. ஹிந்தியில் வேற நான் கம்மியாக எடுத்துட்டா அம்மா அப்பா திட்டுவாங்கன்னு ஒரு பயத்தில் இருக்கேன்டா. அக்கா அவ்வளோதானே, இதுதான் உன் பிரச்சனை. இரு ஒரு நிமிஷம் வந்துடுறேன். அம்மா
என்னப்பா பார்த்து என்னாச்சு?
இந்த இந்த இன்னைக்கு ப்ராமிஸ் ப்ராமிஸ் பண்ணுமா?
எதுக்கு எதுக்குன்னு சொல்லு.
அம்மா ப்ராமிஸ் பண்ணுமா, அப்புறம் சொல்லு.
சரி ப்ராமிஸ்.
இன்னைக்கு அக்காவை மட்டும் திட்டுக்கடை, அவள் தான்.
அதுக்கு தான் ப்ராமிஸா?
ம்
நல்லா தம்பிடா.
அம்மா நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணு.
போலாமா? ப்ராமிஸா? எதுக்கு ப்ராமிஸ்?
ப்ராமிஸ் பண்ணுப்பா.
எதுக்கு?
இன்னைக்கு அக்காவை திட்டக்கூடாது.
ஏய் ஏன்டா சுஜான்?
என்ன லட்சம் மார்க் எடுத்து வச்சிருக்க?
அம்மா ப்ராமிஸ் பண்ணு. Thank you Sujan. கவலைப்படாதுக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
எந்த மொழியும் போதா.